பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். வணக்கம், உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. கொஞ்சம் வேலை இருந்தது, வெளியே போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. என்னன்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அருள்மிகு கிருஷ்ணபிரபு ஐயா ஜீவசமாதியில் அவருடைய குரு பூஜை சிறப்புடன் நடைபெற்றிருக்கிறது. இதுக்கு வந்து நம்ம ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறோம். குரு பூஜை காணொலி வந்து நம்ம வெளியிட்டிருக்கிறோம். ஆஹா, அழைப்பு தான் வெளியிட்டிருக்கிறோம். அது இல்லாமல் குரு பூஜை நடந்தது இன்னும் போடலை. அப்புறம் சென்னையில் வட வடபழனி பக்கத்தில் கோடம்பாக்கம் ரங்கராஜபுரம் வாத்தியார் தோட்டம் அருள்மிகு சாய்முருகன் அருள் செய்கிற அருள்மிகு சுப்பிரமணியர் திருக்கோயில் இருக்குது. அங்கே குடமுழுக்கு விழா கும்பாபிஷேகம் சிறப்புடன் நடைபெற்றது. அது குறித்த காணொலியை இனிமேல் தான் போடணும். அதுக்கப்புறம் என்ன செய்தினா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆவணி அமாவாசை முதல் நாள், முதல் அமாவாசை வெள்ளிக்கிழமை. போன ரெண்டு வாரம் முன்னாடி என்ன வந்துச்சு, வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமையில் பௌர்ணமி வந்தது. வெள்ளிக்கிழமையில் பௌர்ணமி வந்தாலே சென்னையில் மூன்று அம்மன் கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்கும். கொடியுடையம்மன், வடிவுடையம்மன், திருவுடையம்மன் மூன்றும் சிவன் கோயில் தான். இருந்தாலும் அங்கே இருக்கிற அம்மன் ச பிரசித்தம். அப்போ இப்போ வந்து என்ன வருது, ஆவணி வெள்ளிக்கிழமையில் அமாவாசை வருது. இது ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமையில் அமாவாசையில் வருது. அதுலேயும் என்னென்னா, சரியாக பதினொன்று ஐம்பத்தாறுக்கு நாளைக்கு அமாவாசை துவங்குது. பொதுவாக அமாவாசைனால அந்த பகல் பன்னெண்டு மணி தான் விசேஷம் இல்லையா? அந்த பகல் பன்னெண்டு மணிக்கு என்ன பண்ணுவோம், சென்னையில் வந்து அப்படியே இந்த திருஷ்டி சுற்றி போகிறது தெருவில் இருக்க போகிறவங்க மேலெல்லாம் தேங்காயும் பூசணிக்காயும் உடச்சி நம்ம சந்தோஷப்படுவோம். என்ன இப்போ ஒரு சிலர் உடச்சி போட்டு கொஞ்சம் தூக்கி ஓரமாக போடுறாங்க. இல்லைன்னா எவனும் பழையபடி தான் இருக்குது. எவனாச்சும் எப்படின்னா போங்கடா நாங்கள் பூசணிக்காய் உடச்சி போடுறோம். ஆக பகல் பன்னெண்டு மணி அப்படி அம்மா அப்படின்னு சூழ்நிலையில் டமால் டமால் அங்கங்கே தேங்காயும் பூசணிக்காய் உடையிற சத்தம் கேட்ட உடனே ஓஹோ இன்றைக்கி அமாவாசையான்னு மறந்து போனவர் கூட ஞாபகம் வந்துடும். நாளைக்குல என்ன அமாவாசையில் சிறப்பு அப்படின்னா, சரியாக பன்னெண்டு மணிக்கு ஒரு நாலு நிமிஷம்தான் பஞ்சாங்கப்படி ரொம்ப துல்லியமாக பார்த்தா பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு அமாவாசை பகலில் துவங்குது. மறுநாள் சனிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்திய நேரப்படி கிட்டத்தட்ட அதே நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி அமாவாசை முடிஞ்சு போகுது. ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னு சொல்லுவாங்க. அது எதை குறிக்குது? பூமி தன்னைத்தானே சுற்றி வரக்கூடியது இருபத்தி நாலு மணி நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே சமயம் அந்த தன்னைத்தானே சுற்றி வரும்போது அது இருபத்தி நாலு மணி நேரம்லாம் சுற்றி வர்றது கிடையாது. ரொம்ப துல்லியமாக பார்த்தா கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஏன்னா ஒரு வட்டத்தில் போட்டு அது நீ நடந்துகிட்டே சுற்றுறது கிடையாது. அது வட்டமே கிடையாது. முதல்ல பூமி அது ஒரு கோலம், அதாவது கொஞ்சம் ஒரு மாதிரி பெரிய நீள் வட்டம். ஒரு வட்டத்தை கொஞ்சம் அப்படி இழுத்த, அதாவது நம்ம குக்கருக்குள்ளே ரப்பர்லாம் இருக்கும், அது கொஞ்சம் பலவீனம் ஆயிடுச்சுன்னா அது அப்படியே வளைஞ்சு போயிடும் இல்லையா, கொஞ்சம் நெல் அது மாதிரின்னு வச்சுக்கணும். இன்றைக்கி இருபத்தி நாலு மணி நேரம்னு சொல்கிறோமே, ஒரு காலத்தில் இருபது மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு இருந்துச்சு. அப்புறம் இருபத்தி ரெண்டு மணி நேரம் இருந்தது. அப்படி அப்படியே வந்து இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிருக்கு. இதே இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பதிலாக நாளைக்கு இந்த பூமி இன்னும் கொஞ்சம் மெதுவாக சுற்றிச்சுன்னா சுற்றும். அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகள் காலப்போக்கில் மாறும். அது என்றைக்குனா நாளைக்குனா நாளைக்கே இல்லை, ஐநூறு வருஷம் ஆகலாம், ஆறு வருஷம் ஆகலாம், பத்தாயிரம் வருஷம் ஆகலாம், அப்படி தான். அந்த காலகட்டத்தில் என்ன ஆகும்? ஒரு நாள் என்பது இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, அதிகரிச்சுட்டே போகுது நாளுடைய அளவு. இருபது மணி நேரம் இருந்த ஒரு நாள் என்பது இருபத்தி ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிற்கிது. அந்த கணக்கு பார்க்கும்போது வருங்காலத்தில் இருபத்தஞ்சி மணி நேரம் ஆகலாம், இருபத்தெட்டு மணி நேரம் ஆகலாம், இருபத்தாறு மணி நேரம் ஆகலாம். இப்போ நாளைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த அமாவாசைக்கு முன்னாடி முதல் ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் அமாவாசை முடியக்கூடிய கடைசி ஒரு மணி நேரம், அதே மாதிரி பௌர்ணமி தூங்கக்கூடிய தொடங்கக்கூடிய முதல் ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் பௌர்ணமி முடியக்கூடிய முதல் கடைசி ஒரு மணி நேரம். இதை சோடச கலைன்றாங்க. அதாவது அந்த அமாவாசையோ பௌர்ணமியோ அதனுடைய ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் ஏதாவது தியானம் செய்தால், வேண்டுதல் செய்தால் கூடுதலாக சக்தி பெறலாம். மனம் ஒருநிலைப்படுவதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும் அந்த நேரம். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதலை ஒழுங்காக ஒருப்படியாக இது வேணும் அது வேணும் அது வேணும் போட்டு குழப்பாமல் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பான ஒரு அருமையான நல்ல நேரம் கிடைக்காது. இந்த நேரத்தில் என்ன செய்யணும்? என்ன வேண்டுதலோ அதை வந்து ஒன்று ஒன்று உடல் நலம், இல்லை எல்லாத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. எது அவசரமாக இருக்கோ அது ஒரு வேண்டுதலை நீங்கள் வேண்டுனீங்கன்னா நூறு சதவீதம் கண்டிப்பாக நிறைவேறும்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க. இதுக்கு சோடசகலை வேண்டுதல்னு பேர். அதை பயன்படுத்திக்கங்க. நாளைக்கு தெரிஞ்சவங்க மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். நாளைக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு இருந்து பன்னெண்டு மணி வரையும் மனசுக்குள்ளே வேண்டுங்க. வேலையெல்லாம் பாருங்கள். இது தனியாக ஒரு அறையில் உட்காந்து ஒரு மணி நேரம் நீங்கள் தியானம் செய்தால் வேண்டுதலையே நினச்சிட்டு இருந்தால் ரொம்ப சிறப்பு. அப்படியெல்லாம் முடியலன்னா என்ன பண்ணுறது? வந்த வரையும் லாபம்ன்ட்டு உங்கள் வேலையோட வேலையாக எனக்கு தனியாக பூஜை அறையில் அது. ஏனென்றால் நமக்கு வழிபாடு என்பது வேறு, வேண்டுதல் பிரார்த்தனை என்பது வேறு. வழிபாடுனா இப்போ பௌர்ணமியில் போய் ஊர்வலம் வரணும்னா பௌர்ணமிக்கு தான் போகணும். மற்ற நாள் போனால் அது பௌர்ணமி வழிபாடு கிடையாது, பிரதோஷ வழிபாடு. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில் சாமி தரிசனம் பண்ணுறது, செவ்வாய்க்கிழமை பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்மளாக ஒரு நேரங்காலம் வச்சுக்கிட்டு போனால் அதுக்கு பெயர் வழிபாடு. வீட்டில் எழுந்திரிச்சு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு செய்கிறது பேர் என்ன? வழிபாடு. கடவுளே என்னை காப்பாற்றி, எனக்கு இது வேணும், கடங்காரன் வீட்டு வாசல் நினைக்கிறேன், நான் என்ன பண்ணும், உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில் இருக்கேன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க மருத்துவமனையில் இருக்காங்க, என்ன பண்ண தெரியல, காப்பாற்றுன்னு சொல்கிறோமே, அதுக்கு என்ன நேரங்காலம் பார்த்து நாலு நட்சத்திரம் பார்த்துட்டு இப்போ வேண்டலாமா வேண்டாமா நினச்சி செய்வோம். அந்த சூழ்நிலை, அந்த அவசியம், அந்த அவசரத்துக்கு பேர் தான் வேண்டுதல் அல்லது பிரார்த்தனை. நம்ம அந்த மாதிரி சூழ்நிலையில் அவசரத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் என்ன பண்ணுறோம், நேரலை பிரார்த்தனை பண்ணுறோம். நீங்கள் வேண்டுவதும் சரி, உங்களுக்காக அல்லது உங்களுடைய சார்ந்தவர்களுக்காக, வீட்டிலிருந்து மருத்துவமனையிலேருந்து வேறு சூழ்நிலையிலேருந்து எல்லாம் நீங்கள் எப்படினாலும் வேண்டுகிற பாருங்க, அந்த வேண்டுதல் பிரார்த்தனையெல்லாம் உடனடியாக நிறைவேறணும் வந்து நம்ம தினசரி பல வழிமுறைகளை பயன்படுத்திக்கிட்டு வரோம். முக்கியமானது நாளைக்கு அமாவாசை வெள்ளிக்கிழமை, அந்த சோடச கலைன்றது காலை பகலில் வருது. சில சமயம் நம்ம தூங்குற நேரம் கூட வரும். ராத்திரியில் அமாவாசை முடியும், இல்லை பௌர்ணமி முடியும், அல்லது துவங்கும் தொடங்கும், என்ன அது மாதிரி நேரம் வேலை பண்ணிட்டு வச்சு விழிச்சிட்டு இருந்தாலும் செய்ய மாட்டோம். இது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. பட்ட பகலில் உச்சி பொழுதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி பதினோரு மணிக்கு ஆரம்பிக்குது. நாம் இந்த பதினோரு மணிக்கு நமக்கு என்ன ஒரு வேண்டுதல், அந்த வேண்டுதலை மட்டும் நினச்சிட்டு இருக்கோம். இல்லை இஷ்ட தெய்வம் ஆ ஊ இ ஓ ஏ இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதில் உங்களுடைய விருப்ப விருப்ப தெய்வம், இஷ்ட தெய்வம் எந்த சாமி பேரோ அதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்ன அதுக்கப்புறமும் செய்யுங்க உங்கள் சூழ்நிலை விருப்பத்தை போல். இந்த நேரத்தில் கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி மறுநாள் சனிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அமாவாசை முடிய போகும்போது இதே மாதிரி சோடச கலை நேரத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகளை செய்யணும். அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிட்டாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க, வந்தவரை லாபம் அப்படின்றத பாருங்கள். உங்களுடைய நாட்காட்டி மற்றும் கேலண்டரெல்லாம் பார்த்து நம்ம சொல்ல சரியாக அந்த பஞ்ச பஞ்சாங்கப்படி என்னது அமாவாசை எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுது அப்படின்றத கணித்து அந்த சோடசக்கலையை பயன்படுத்துங்க. அதே சமயம் உங்களுக்கு வந்து அதை பார்க்க தெரியாது கொள்ள தெரியாதுன்னு யார் என்ன சொல்கிறாங்கன்றதை கவனித்து அந்த ஆ அமாவாசை எப்போ ஆரம்பிக்குதுன்றது உங்களுடைய அறிவுக்குட்பட்டு தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. ரொம்ப அப்போ சிறப்பு. பொதுவாக நம்ம ஏற்கனவே சொன்னது திரும்ப சொன்னாக்கா நாளைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிஷம், சரியாக சொன்னால் பன்னெண்டு மணி, என்ன நண்பகல் நட் அப்போ வந்து என்ன ஆகுது, அமாவாசை ஆரம்பிக்குது. அதனால் ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி பார்த்தா பத்து ஐம்பத்தாறு இல்லையா, அதாவது பதினோரு மணி. அந்த அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய உடல் நலத்துக்காக மற்றவங்களுடைய உடல் நலத்துக்காக என்ன வேணாலும் வேண்டலாம். இந்த பிரபஞ்ச சக்தி சித்தர்களுடைய அருளாற்றலை அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கணும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஆ உ இ ஓ ஏ இம் இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இந்த மாதிரி பல விதமான குறிப்புகள் செயல் வழிமுறைகளை நம்ம முன்கூட்டியே அதில் பதிவிட்டிருக்கோம். இப்போவும் அதை பதிவிடுறோம். அது தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், பயிற்சி பண்ணுங்கள், தொடர்பில் இருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நம்முடைய காணொலிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. நன்றி, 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 மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இந்த சோடசகாலை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று திட்டமிட்டு பெற்று நல்ல மகிழ்ச்சியாக இருங்கன்னு வேண்டிக்கிறேன். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நன்மைகள், நல்லோர் நினைத்த இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. எனக்கு உதவிகள் செய்தவர்கள், இனிமேல் உதவி செய்ய போகிறவர்கள் அனைவரும் மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேசி வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக வள்ளலார். தமிழ் தெரியாத வெளிநாட்டு அன்பர்களுக்காகவும் இந்தியாவின் பிற பகுதி மக்களுக்காகவும் ஆங்கிலத்தில் ஒரு முறை பிரார்த்தனை பண்ணுறேன். My dear foreign country devotees and other states people of India, my special prayers for who were helped me in my whole life. Same like that you can do your prayers first and muster for those who have helped you in your whole life. Then only your karmas and sorrows will be deleted and reduced. Okay, my sincere prayers for who requested me to pray for themselves. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் சித்தருடைய ஜீவசமாதிலேருந்து மண்ணு குறைஞ்சி ஒரு யாகுண்டம் அமைச்சுக்கோம். இந்த யாகுண்டத்தில் நாம் நம்முடைய பிரார்த்தனையில சமர்ப்பணம் செய்கிறோம். இதுக்கு வந்து இந்த இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி இங்கே இருக்குது. இந்த மூலிகை பொடியை இப்படி வச்சு மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி இப்படி அழுத்தி வைக்கிறோம். தீக்குச்சி பற்ற வச்சா போதும். இந்த இடம் முழுக்க சித்தருடைய அருளால் நறுமண கமலம். நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அறுபது மூலிகை பொடியை முதல்ல மண்ணகல் எடுத்து அதில் உங்களுடைய வேண்டுதல் அல்லது பிரார்த்தனையை எழுதி வச்சுருங்க. வெத்தலை அல்லது பேப்பரில் எழுதி வச்சுருங்க. அதுக்கு மேலே இப்போ நம்ம அப்படி தான் முதல்ல பேப்பரில் நம்முடைய பிரார்த்தனை எழுதி வச்சோம். அதுக்கு மேலே தான் மூலிகை பொடி வச்சோம். அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துங்க. அதில் வந்து வெறும் மண்ணகலில் உங்களுடைய பேப்பர் பிரார்த்தனையை பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சுட்டு அதுக்கு மேலே இருநூற்றி ஐம்பது அறுபது மூலிகை பொடியை வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். திருமணம் கைகூட்டும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும். பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். சர்வகாரியமும் சித்தியாகும். சகல சௌபாக்கியம் திவ்ய ஹெர்பல்ஸ் பவுடர் ஒரு கிலோ. இது வந்து பழைய விலை. இப்போ புது விலை வந்து ஆறாயிரத்தி நூறுரூவா ஒரு கிலோ வந்து ஆறாயிரத்தி நூறுரூவா. சர்வே காரிசித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிரு ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை பயன்படுத்தும் போது வீட்டில் வந்து தீய சக்தியிலிருந்தால் விலகிறோம். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ணலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். நல்லோர் நினைத்த நம்புகிறது. எனக்கு உதவிகள் செய்தவர்கள் இனிமேல் எனக்கு உதவி செய்ய போகிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக நலமாக இருக்கணும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். குட்டி நெருப்பு பற்ற வச்சா போதும், கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. இந்த இடம் முழுக்க சித்தர்களால் யாகம் நடைபெறுது. இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பயன்பெறலாம். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் அழைத்து கேட்க வேண்டிய அலைபேசி எண் nine three eight two six eight nine eight four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் முழங்கால் அகத்தியர் காக்க அன்பே சிவமென திருமூலர் காக்க அச்சம் அகற்றி அருணகிரிநாதர் காக்க ஆனந்தம் தந்து போகர் காக்க இமைப்பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்ஹாரமூர்த்தி காக்க மந்திரமூர்த்தி காக்க எங்குரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க யமபடர் வராது ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க ஏகம் பரம் என்றே காலங்கிநாதர் காக்க ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க ஐயம் என்றே ஐயா நாராயணசாமி காக்க ஒருமையுடன் மனதை ஓதசாமி காக்க ஓடும் மூச்சினை ஓங்காரசாமி காக்க அன்னை தந்தை குருவே தெய்வமென ஔவையார் காக்க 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 சித்தர்கள் காக்க. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்கள் உச்சந்தலையில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. அது உங்கள் மண்டையோட்டில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. அது உங்கள் நெற்றியில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. அது உங்கள் கண்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. மூச்சில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. அது உங்கள் பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. அது உங்கள் கண்கள் கண்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கன்னங்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. அது உங்கள் கழுத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. அது ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் குணமாக வேண்டும். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ ஓ ஏ ஓ ஏ. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ ஓ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ ஓ இ ஓ ஏ இம் ஆ ஓ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏயும் ஆ உ இ ஓ ஏயும் எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நம்பருக, நல்லோர் நினைத்த மிருக எல்லாம் நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இருகர் ஆ உ இ ஓ ஏ எம் மிருகசீரிடம் ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. ஆ ஓ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ எல்லாம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.